வணக்கம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு வீடியோல இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும், அதுலயும் ரொம்ப முக்கியமா கவர்மெண்ட் கோட்டால இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய மாணவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரே வழி T N E A counselling தான். இந்த T N E A கவுன்சிலிங்னா என்ன, எப்படி நடக்கும், எப்ப நடக்கும், எனக்கு ஒரு நல்ல காலேஜ்ல நல்ல கோர்ஸ் கிடைக்கணும்னா நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல சொல்ல போறோம். T N E A கவுன்சிலிங்கோட ஃபுல் process இந்த வீடியோல ஏ டு இசட் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஏன்னா நிறைய மாணவர்கள் இந்த கொஸ்டினை கேட்டுட்டு இருக்காங்க, அதற்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனல் நீங்க புதுசா பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T Gs. அதாவது முதல்ல உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே கண்டிப்பா ஒரு நல்ல காலேஜ்ல இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், கவர்மெண்ட் கோட்டால நீங்க இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும்னா அதுக்கு ஒரே வழி T N E A counselling தான். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவுன்சிலிங் வழியா போனாதான் உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டால சீட்டு கிடைக்கும். நீங்க இதுக்கு வேற வழி எந்த வழியுமே கிடையாது. ஆஹ் இது எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த காலேஜ் கிடைக்குமா, அந்த காலேஜ் கிடைக்குமா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறது குழப்பமாவே இருக்கும். கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு குழப்பம் காலேஜ் கிடைக்கிற வரைக்கும் உங்க எல்லாருக்குமே இருக்கும். இது எல்லாத்துக்குமே நீங்க நம்ம சேனலை நீங்க தொடர்ந்து பாருங்க. உங்க எல்லாரையுமே T N E A கவுன்சிலிங்னா என்ன, அது எப்படி நடக்கும், அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி சாய்ஸ் புல்லிங் பண்ணி ஒரு நல்ல காலேஜை நீங்க எடுக்கணும் அப்படிங்கிறத உங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு வீடியோலையும் நான் தெளிவா சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோவை ரெகுலரா நீங்க கண்டினியூவா பார்த்தா மட்டும் போதும். அதே சேம் டைம் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த லைக் பட்டனை டச் பண்ணி விட்டீங்கன்னா இந்த வீடியோ பல கிராமத்துக்கு போய் சேரும். சரி, ஒண்ணு ஒண்ணா டீட்டெயிலா சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதாவது டுவெல்த் ரிசல்ட்டுங்க எப்போ வரப்போகுது? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மே ஒன்பதாம் தேதி வரப்போகுது. அது வந்துருச்சுன்னா நமக்கு கட் ஆஃப் என்னன்னு தெரிஞ்சிடும். அதே சேம் டைம் சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி மாணவர்களுக்கும் ரிசல்ட் வந்துருச்சுன்னா தான் உங்களுக்கு கட் ஆஃப் என்னன்னு தெரியும். நம்மளுடைய ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கு இந்த மே ஒன்பதாம் தேதி ரிசல்ட் வந்த பிறகு ஒரு வாரத்துல T N E A registration open பண்ணிடுவாங்க. சரியா? இந்த T N E A counselling யாரு நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குல்ல. நம்ம தமிழ்நாட்டுல டோட் அப்படிம்பாங்க, டைரக்டரி ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன், தொழில்நுட்ப கல்வி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் T N E A கவுன்சிலிங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் லேட்டர் என்ட்ரியில டைரக்டா செகண்ட் இயர்ல படிக்கிறதுக்கான அந்த கவுன்சிலிங்கா இருக்கட்டும், பாலிடெக்னிக் கவுன்சிலிங்கா இருக்கட்டும், எல்லாத்தையுமே டோட்டு தான் நடத்துறாங்க. சரியா? இப்ப இந்த T N E A counselling என்பது நீங்க எந்த ஊருக்கும் எந்த காலேஜுக்கும் நோக்கி போகவே தேவையில்ல, வீட்டுல இருந்தே அட்டன் பண்ணலாம். ஆன்லைன்ல நடக்குது. முன்னாடி எல்லாம் ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சென்னைக்கு வரணும். இப்பெல்லாம் நீங்க எங்கேயும் போக தேவையில்ல, வீட்டுல இருந்து அப்ளிகேஷன் போட போறீங்க, ஒவ்வொரு காலேஜுக்கும் சாய்ஸ் புல்லிங் பண்ண போறீங்க, நல்ல காலேஜை எடுக்கலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரிசல்ட் வந்த உடனே எல்லாருமே நம்ம அப்ளை பண்ணணும்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் போர்டு மாணவர்கள், சிபிஎஸ்சி மாணவர்கள் எல்லாரையுமே அப்ளை பண்றதுக்கான டேட்டை வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களே இதுக்கு வந்து டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்ல எல்லாத்தையும் சொல்லுவாரு. எப்ப வந்து என்னென்ன டேட்டு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாரு. சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாசம் டைம் கொடுப்பாங்க, எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமா என்னன்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு ரேண்டம் நம்பர் அப்படிங்கிறது ஒண்ணு வரும். ரேண்டம் நம்பர்னா ஒரு உதாரணமா எல்லாருக்கும் ஒரு ரேண்டம் நம்பர் கொடுப்பாங்க. ரேண்டம் நம்பர்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த ரேண்டம் நம்பர் போகும். அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ரேங்க் லிஸ்ட் தான் இந்த டிஎன்ஏ கவுன்சிலிங்லேயே ரொம்ப ரொம்ப கூர்மையான ஒரு ஆயுதம். ஏன்னா அந்த ரேங்க் வந்து எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப கவனிச்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எல்லாரும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க, ரேண்டம் நம்பர் வரப்போகுது, அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது. ரேங்க் லிஸ்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஸ்டேட் போர்டு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது சிபிஎஸ்சி இப்படி எல்லாம் யாரையும் வந்து தனிப்பட்ட முறையில பிரிக்கலாம் மாட்டாங்க. எல்லாருக்குமே இருநூறு கட் ஆஃப்ல இருந்து கடைசி எழுபத்தி ஏழு கட் ஆஃப் வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்கிறத அந்த ரேங்க் லிஸ்ட்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ரேங்க் லிஸ்ட் தான் எந்த காலேஜை நீங்க போக போறீங்கிறத தீர்மானிக்க போகுது. சரி, ஓகே. இப்ப என்ன மேட்டர்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருக்கு சார் கவுன்சிலிங் நடத்துவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முதற்கட்டமா அதாவது நம்மளுடைய ஸ்பெஷல் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாணவர்களுக்கு தான் முதற்கட்டமா கவுன்சிலிங் நடத்துவாங்க. இந்த ரேங்க் லிஸ்ட் வெளியாகும்னு சொன்னல, அதுலயே பல டைப்ல ரேங்க் லிஸ்ட் வெளியாகும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றேன், இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ல sports, ex service man, differently abled இந்த மாணவர்கள் இருப்பாங்க. அதே சேம் டைம் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிச்சிருப்பாங்கல்ல, அவங்க ஒரு கேட்டகரி. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இதை எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில ரேங்க் வெளியாகும். ஸ்போர்ட்ஸுக்கு வெளியாகும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வெளியாகும், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு வெளியாகும், அதே போல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் வெளியாகும் தனியா. இது எல்லாருக்குமே தனியா வெளியாயிருச்சுல, இது ஒரு ரேங்க், இது வேற. அடுத்த டாபிக் என்னன்னா ஜென்ரல், ஜென்ரலா பொதுவா எல்லாருக்கும் ஒரு ரேங்க் வெளியாகும். அது என்னங்க பொது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அவங்க கேட்டகரிக்கு அந்த இதுக்குள்ள அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வெளியானுச்சுல. இது வந்து எல்லாருக்குமே, நீங்க ஒரு ஸ்டேட் போர்டு, நீங்க வந்து ஒரு சிபிஎஸ்சி, இதெல்லாம் தனித்தனியா பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க. இரநூறு கட் ஆஃப்ல இருந்து எழுபத்தி ஏழு கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒட்டு மொத்தமா ஒன்னாவது ரேங்க்ல இருந்து கடைசி போன வருஷம்லாம் ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் பேர் இருந்தாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த வருஷம் அப்ளை பண்ண போறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ரேங்க் வெளியிடுவாங்க. இந்த ஜென்ரல் ரேங்க் தான் உங்களுக்கு ஒரு காலேஜ் தீர்மானிக்க போகுது. சரி, ஓகே. இப்போ ஓரளவுக்கு நமக்கு புரிஞ்சிருக்கும் உங்க எல்லாருக்குமே. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோம், ரேண்டம் நம்பர் வரப்போகுது, ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது. ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து எப்படி சார் கவுன்சிலிங்கை நடத்துவாங்க அப்படின்னு கேட்பீங்க. நீங்க எங்கேயுமே போக வேணாம்னு சொன்னல, ஆன்லைன்ல நடக்க போகுதுன்னு சொன்னல, ஆன்லைன்ல நீங்க எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ற மாதிரி இருக்கும். சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னன்னா, தமிழ்நாட்டுல உள்ள எந்த காலேஜை வேணாலும் நீங்க எவ்வளவு வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்க சாய்ஸ்ல வச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு பிடிச்ச காலேஜை வச்சுக்கலாம், பிடிச்ச கோர்ஸை வச்சுக்கலாம். எனக்கு சிஎஸ்சி வேணும், ஏஐடிஎஸ் வேணும், ஏஐஎம்எல் வேணும், உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை இன்ஜினியரிங் கோர்ஸை வச்சுக்கலாம், பிடிச்ச காலேஜையும் வச்சுக்கலாம், எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம். இதுல என்னன்னாங்க, இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மூணு ரவுண்டா கவுன்சிலிங் நடந்துகிட்டு இருக்கு. மூணு ரவுண்டா.
மூணு ரவுண்டுனா அதாவது வந்து பாத்தீங்கன்னா round one, round two, round three அப்படின்னு பிரிச்சிருவாங்க. பிரிச்சனால நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரவுண்டுக்குள்ளேயும் போயிருவீங்க. அதாவது வந்து போன வருடமெல்லாம் ஒன்னாவது ரவுண்டு இரநூறு கட்டாப்ல இருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது கட்டாப் வரைக்கும் இருந்தாங்க. அதுல ரேங்க் பாத்தீங்கன்னா ஒன்னாவது ரேங்க்ல இருந்து இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ரேங்க் வரைக்கும் இருந்தாங்க. ரெண்டாவது ரேங்க் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஒரு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கட்டாப் வரைக்கும் இருந்தாங்க. அதுல இந்த ரேங்க் வரைக்கும் இருந்தாங்க. அப்புறம் அதே போல மூணாவது ரவுண்டு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நூத்தி நாற்பத்தி ஒண்ணு கட்டாப்ல இருந்து ஒரு எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு அந்த கட்டாப் வரைக்கும் இருந்தாங்க. இதுதான் போன வருடம் நடந்தது. இந்த வருடம் இந்த ரவுண்டுல பெரிய மாற்றங்கள் வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதாவது நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்ல இருந்து நம்ம நமக்கு வர்ற நியூஸ் என்னவா இருக்குன்னா, நம்ம டோட்ல இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் என்ன வர்றாங்கன்னா, ஒரே ரவுண்டா இதை நடத்திடலாம், ஏன் மூணு ரவுண்டா நடத்தணும், ஒரே ரவுண்டா நடத்தி முடிச்சிடலாமே. அதுக்கப்புறம் வேற சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னு ஒண்ணு இருக்கு. இந்த மூணு ரவுண்ட்லயும் சீட்டு கிடைக்காம போனுச்சுன்னா நீங்க சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்ல கூட போய் ஒரு நல்ல காலேஜை எடுத்துக்கலாம். சரியா? இப்ப நமக்கு பெரிய சிக்கல் என்னவா இருக்குன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். சார் இந்த ரவுண்டு ரவுண்டுங்கிறீங்க, ஒன்னாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு, அந்த ஒவ்வொரு ரவுண்ட்லயும் எப்படி சார் கவுன்சிலிங் நடக்கும்னா, அதாவதுங்க ஒன்னாவது ரவுண்டுல என்ன நடக்குதோ அது ரெண்டாவது ரவுண்ட்ல நடக்கும், ரெண்டாவது ரவுண்ட்ல என்ன நடக்குதோ அது மூணாவது ரவுண்ட்ல நடக்கும். இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு முடியும். அதுக்கப்புறம் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒன்னாவது ரவுண்ட்லயே வருவாங்க, ரெண்டாவது ரவுண்ட்லயே வருவாங்க, மூணாவது ரவுண்ட்லயே நீங்க வருவீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு தனியா ரேங்க் லிஸ்ட் வரும், நீங்க தனியா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ற மாதிரி இருக்கும். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதுல ரெண்டு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. மொத்தம் ஒரு காலேஜ்ல நூறு சதவீத சீட் இருக்குன்னா அதுல தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தனியா பிரிஞ்சிரும், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் தனியா பிரிஞ்சிரும். இந்த தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு எல்லாருமே எலிஜிபிள். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு முழுக்க முழுக்க அரசு பள்ளியில படிச்ச செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள் தான் எலிஜிபிள். இதை வந்து தமிழ்நாட்டுல முதல் முறையா நீட்டுக்காக கொண்டு வந்தாங்க அப்ப இருந்த சீஃப் மினிஸ்டர் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்ல நம்மளுடைய இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள், நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் இன்ஜினியரிங்லையும் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதனால வந்து பல மாணவர்கள் பயனடைகிறாங்க. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள் ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜென்ரல்லையும் பண்ணுவாங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணுவாங்க. எதுல அவங்களுக்கு கிடைக்குதோ, ஜென்ரல்ல கிடைச்சிச்சுன்னா அதுக்கு பணம் கட்டி படிக்கணும், செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைச்சிச்சுன்னா அவங்க ஃப்ரீயாவே நாலு வருஷம் இன்ஜினியரிங்கை ஃப்ரீயா படிக்க முடியும். சரி, ஓகே. இப்ப பல டவுட் உங்களுக்கு எல்லாருக்குமே கிளியர் ஆயிருக்கும். இன்னும் ஒரே ஒரு குழப்பம் இருக்கும். சரி, ஓகே சார், இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு ஒரு ரவுண்டு தனிப்பட்ட முறையில நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதாவது நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னா உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் கன்ஃபர்ம் கன்ஃபர்மேஷன் பண்ணி காலேஜில் போய் சேர்ற வரைக்குமே பல இதை வந்து நீங்க கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த T N E A counselling வழியா கவர்மெண்ட் கோட்டால நீங்க போனா மட்டும்தான். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நீங்க பிரைவேட்டா போய் சேர்றது, மேனேஜ்மெண்ட்ல சேர்றது, டீம்டு யூனிவர்சிட்டியில சேர்றது, எங்க போனாலுமே உங்களுக்கு இந்த முதல் பட்டதாரி ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் முதல் இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. இது கவர்மெண்ட் கோட்டால போனாதான் கிடைக்கும். சரியா? அதே சேம் டைம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்றாங்க. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, அதுக்கப்புறம் கன்வெர்டட் கிறிஸ்டின், இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்துக்கு வருமானத்துக்குள்ள இருந்தாங்கன்னா, அவங்களோட வருமானம் ரெண்டரை லட்சத்துக்குள்ள இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வருட வருடம் ஐம்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரத்துல இருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே நம்மளுடைய கவர்மெண்ட் போட்டு விடுறாங்க. ஒரு வருஷம் கிடையாதுங்க, நாலு வருஷம். அது புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுங்கிறது ஒரு வருஷம் வரப்போற காசு கிடையாது. அந்த இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி ஏழாயிரம் நாலு வருஷத்துக்கும் வரும். அதே போல போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஒரு வருஷத்துக்கு வரப்போறது இல்லை, நாலு வருஷத்துக்கும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்துகிட்டே இருக்கும். அதே சேம் டைம் நம்மளுடைய புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்திலிருந்து மாசம் மாசம் மாணவர்கள், இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. இது மாதிரி பல திட்டங்களை நீங்க பெறணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரே வழி T N E A counselling தான். நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாட்டையும் சொல்லுங்க, ஏங்க T N E A counselling வழியா தான் தமிழ்நாட்டுல இன்ஜினியரிங்கிறது கவுன்சிலிங்ல வழியா தான் போக முடியும். நீங்க அது வழியா போனாதான் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்கும். அதுக்காக தான் T N E A counselling நடத்துறாங்க. நீங்க ஸ்காலர்ஷிப் எல்லாம் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்னா நீங்க காலேஜ்ல இப்பவே போய் சேர்ந்துக்கலாம். நிறைய பேர் சேர்ந்துட்டு இருப்பீங்க. ஃப்ரீயா இருக்கக்கூடிய நேரத்தை சும்மா வேஸ்ட் பண்ணாதீங்க. போய் ஒரு சிஎஸ்சி சென்டரோ இல்ல ஒரு ஜாலியான ஒரு ஒரு கோர்ஸ்லயே ஏதாவது ஒண்ணு படிங்க. இந்த நேரத்தை கவுன்சிலிங் பத்தின இன்ஃபர்மேஷன் ஒண்ணு ஒண்ணும் அப்டேட் வர வர உங்களுக்கு T N E A registration எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு தெரியாம இருந்தா நம்ம சேனலை பார்த்தா போதும், நீங்க நீங்களே வீட்டுல இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, ரேங்க் லிஸ்ட் எப்படி வரும், அந்த ரேண்டம் நம்பர் எப்படி பார்க்கணும், என்னென்ன எப்படி எல்லாம் பார்க்கணும், T N E A வெப்சைட்ல தான் எல்லாமே நடக்கும். அந்த வெப்சைட்டோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். முழுக்க முழுக்க ஆன்லைன் வழியாகவே எல்லாம் நடக்கும். நீங்க அந்த ப்ராசஸை கரெக்டா பண்ணா போதும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்படி வந்து நமக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க. ரிசர்வேஷன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஒண்ணு கடைபிடிக்கப்படுது. இது என்னங்க ரிசர்வேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு கம்யூனிட்டியில தானே வருவீங்க. O C, B C, B C M, M B C, S C, S C A, S T, இதுக்குன்னு தனித்தனியா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இங்க ஒதுக்கீடு இருக்கு. அதாவது ஓசினா முப்பத்தி ஒரு சதவீதம், பிசினா இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம், பிசிஎம்னா மூணு புள்ளி அஞ்சு சதவீதம், எம்பிசினா இருபது சதவீதம், எஸ்சினா பதினஞ்சு சதவீதம், எஸ்சிஏனா மூணு சதவீதம், எஸ்டினா ஒரு சதவீதம். இது தமிழ்நாட்டுல இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல மட்டும் இல்ல, வேலை வாய்ப்புகள்லையும் இதுதான் கடைபிடிக்கப்படுது. இப்ப இதை நல்லா இதுல ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஓசின்னு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஓப்பன் காம்படிஷன். அதுல யாரு வேணாலும் கலந்துகிட்டு அந்த முப்பத்தி ஒரு சதவீத சீட்டை எடுக்கலாம். நீங்க இப்ப பிசிஆர் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பிசில இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு வருது இல்ல, அதோட ஓசியை நீங்க சேர்த்துக்கலாம். நீங்க ஓசிலையும் இருக்கக்கூடிய சீட்டை எடுக்கலாம், உங்க பிசிலையும் எடுக்கலாம். பிசிஎம்மா பிசிஎம்மும் எடுக்கலாம், ஓசியையும் எடுக்கலாம். அந்த ஓசிங்கிறது பொதுத்தளம், அனைவரும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான் ஓசி. இந்த கேட்டகரி அடிப்படையில உங்களுக்கு சீட்டு ஒதுக்கப்படுது. இது இல்லாம எங்கேயுமே நீங்க வந்து ஒரு காலேஜ்லயோ ஒரு சீட்டையோ கவர்மெண்ட் கோட்டால வாங்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும். அதனால இதை பத்தியும் இன்னும் அடுத்தடுத்து விளக்கமா நிறைய வந்து உங்களுக்கு சொல்றதை பாக்குறேன். இந்த இருநூறு கட்டாப்ல இருந்து சாதாரணமா நூறு எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கட்டாப் வரைக்கும் நீங்க எந்த கட்டாப் வேணா இருக்கலாம். நீங்க சிபிஎஸ்சி மாணவராக இருக்கலாம், எந்த போர்டுல வேணா படிச்சிருக்கலாம். உங்க எல்லாருக்குமே நீங்க கொஞ்சம் தந்திரமா யோசிச்சீங்கன்னு வச்சுங்களேன், சாய்ஸ் புல்லிங்கு இது தெரியாம நிறைய பேர் சாய்ஸ் புல்லிங் எப்படி பண்றதுன்னே தெரியாது, எப்படி சாய்ஸஸை வைக்கணும்னு தெரியாம காலேஜே கிடைக்காம நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. அதனால நம்ம உங்களுக்கு கைட் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கோம். நம்மளுடைய WhatsApp குரூப்ல நீங்க கண்டிப்பா சேர்ந்துக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் நீங்க சிறப்பான கல்லூரியில போய் சேர்வதற்கு ரொம்பவே நம்ம சேனல் உறுதுணையா இருக்கும். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல நிறைய வீடியோ வரப்போது, தொடர்ந்து கண்டினியூவா பார்த்துட்டே இருங்க. Thank you very much. Bye.